ஆத்மலிங்க ஆத்மக்கும் அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மாத்மா வணக்கங்களை மணியகுடி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்க இருப்பது மாந்திரத்தில் நீர் என்கக்கூடிய தண்ணி. நீரென்று அமையாது உலகு என்று சொல்வார்கள். இந்த உலகில் 3-2% பார்த்தீங்கன்னா நீரால் சூழப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அப்படி நீரால் சூழப்பட்ட அந்த உலகிலே இந்த ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, கடல் கலந்து மாந்திரிகம் வேலை செய்யுமா, அதாவது நீங்கள் கடல் கடந்து இருப்பதால் தான் மாந்திரிகம் வேலை செய்யவில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதே போல் கடல் கடந்தோ அல்லது நதி கடந்தோ மாந்திரிகம் வேலை செய்யாது என்றால், இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கும் காசிக்கும் அதிகப்படியான இடைவெளி இருக்கிறது. அந்த அதிகப்படியான இடைவெளி கடந்து இறைவனை வழிபாடு செய்து திரும்பவும் அந்த நதிகளையும் ஆறுகளையும் கடந்து கடல்களை கடந்து நாம் வரும்போது அந்த ஆன்மீகத்துடைய சக்தியானது நமக்கு கிடைக்கும் என்பது நிஜமானால் நாம் செய்யக்கூடிய மாந்திரிக தாந்திரிக வேலைகளும் வேலை செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஏன் வேலை செய்யவில்லை என்று பார்த்தோமானால், இப்போது ஒருவருக்கு மாந்திரிகம் செய்கிறோம் என்றால் அவருடைய மனநிலையும் அவருடைய சிந்தனையும் ஒரே எண்ணமாகவும், அதே போல் அதை நம்பும் தருணமாகவும், மாந்திரிகம் என்றாலே மனதை இதம்படுத்துவது, தாந்திரிகம் என்றாலே தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து அவருடைய மனதை மாற்றி ஒருநிலைப்படுத்துவது என்ற அர்த்தம். மந்திரம் என்றால் மனநிலையாக மாற்றுவது, மனதை மாற்றுவதற்கு ஒரு சில மூச்சு பயிற்சிகள் மூலியமாகவும் மந்திரங்களாலும் மாற்றுவது. தாந்திரிகம் என்பது தன்னுடைய பொருளை வைத்து உனக்கு நடக்கும் என்ற எண்ணத்தை கொண்டு வருவது தாந்திரிகம். இதை இரண்டும் செய்யும்போது மாந்திரிகம் செய்பவரை விட செய்து கொள்ள வேண்டும், நமக்கான காரியங்கள் ஆக வேண்டும் என்று நினைப்பவருடைய எண்ணத்தை பொறுத்தே அது அமையும் என்று சொல்லலாம். அப்படி இருக்க இந்த நீரானது தண்ணீரானது எங்கும் இருக்கிறது, எதிலும் இருக்கிறது. அதை வைத்து நாம் எப்படி வெற்றி பெறுவது என்று பார்த்தோமானால், ஒரு ஓடையில் ஓடக்கூடிய நதி, அதாவது நீராகட்டும், கடலில் இருக்கக்கூடிய நீராகட்டும், அல்லது நீர்நிலைகள் எங்குவாக இருந்தாலும் சரி, அது சாதாரண இருக்கும்போது கழிவு நீராக இருக்கலாம், அல்லது ஓடையில் ஓடக்கூடிய நீரை நாம் எடுத்து பருகுவது கடினமாக இருக்கலாம். அந்த காலத்தில் ஒரு வயல்வெளியில் காவாயில் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த பம்ப் செட்டிலிருந்து வெளியேறி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நீரை அங்கே பம்ப் செட்டில் நீர் வரும்போது குளிப்பார்கள். அந்த நீரானது கால்வாயில் ஓடும்போது அதில் பறவைகள் விலங்கினங்கள் மலம் கழித்திருக்கும். ஆனால் தனக்கென தாகம் என்று வரும்போது அந்த நீரை அள்ளி குடிப்பார்கள். ஆனால் இன்று அந்த காலத்தில் கூட எந்த ஒரு வியாதிகளும் வரவில்லை. எப்படி அந்த நீரிலே கண்ணுக்கு தெரியாத அந்த கழிவுகள் இருந்திருந்தாலும் அதை மீறி அது வரக்கூடிய வழிகளிலே ஏகப்பட்ட அந்த மூலிகைகளுடைய அந்த சாறுகளும் மூலிகையுடைய அந்த பார்வைகளும் பட்டதாலே அது புனிதமாகிறது என்று சொல்லலாம். அதே போல் ஒரு தண்ணீரை தெளிய விடும்போது அதில் கூடிய கிருமிகள் எல்லாம், அதாவது நம்ம தண்ணீரை எடுத்து பருகும்போது கிராமப்புறத்துங்களில் மேலே இருக்கக்கூடிய தண்ணீரை இரண்டு கைகளை வைத்து தள்ளிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நீரை எடுத்து குடிப்பார்கள். அப்படி அந்த நீர் தெளிந்த நீரானது நம் மனமானது தெளிந்த நீரை போல இருக்க வேண்டும் என்று இதில் முழு காரணமாக சொல்லலாம். அதே போல் முதல் பயிற்சியாக நாம் ஒரு மாந்திரத்தை கற்க வேண்டும் என்றால் ஒரு பாத்திரத்தில் நீரை வைத்துவிட்டு அதன் மத்தியிலே விளக்கை வைத்து அந்த விளக்கை உற்று நோக்கி பார்க்கும்போது நமக்கு குரு கடாட்சரம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அந்த பாத்திரத்தில் உள்ள மெழுகாக இருக்கட்டும், மெழுகுவர்த்தியாக இருந்தால் அந்த பாத்திரத்தில் அது எரிந்து எரிந்து மேலே ஒரு உருவம் தோன்றும். அது நாம் எந்த தெய்வத்தை நோக்கி பூஜை செய்கிறோமோ அந்த தெய்வத்துடைய உருவம் அந்த தண்ணீரில் படக்கூடிய அந்த மெழுகுடைய வடிவமைப்பு அமையும் என்றும் ஒரு வகையான நம்பிக்கை உண்டு. அதே போல் ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்துடைய சுடரானது அந்த தண்ணீரில் படும்போது அந்த சுடரானது ஒரு உருவம் போல, இப்போ எடுத்துக்காட்டாக விநாயகரை வழிபாடு செய்கிறோம் என்றால் யானையின் முகம் போன்றும் தும்பிக்கை போன்றும் அந்த நீரில் தெரியும் என்று சொல்வார்கள். அதே போல் ஒரு வராகி எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த நீரிலே அந்த விளக்குடைய சுடர்படும் போது தெய்வமாக மாறுகிறது. அதே போல் கலசம் என்ற பெயரிலே நீரை கொண்டு பஞ்சபூத தத்துவங்களை கொண்டு விளக்கு கலசம் வைக்கிறோம். அந்த கலசத்தில் பூஜித்து அதை தெளிக்கும் போது சாதாரணமாக ஓடை தண்ணியாகவும் கால்வாய் தண்ணியாகவும் கீழே பட்டால் அழுக்கு தண்ணியாக மாறக்கூடிய அந்த நீரானது நாம் கலசத்தில் வைத்து மந்திர ஜபங்களை சொல்லி அந்த தீர்த்தம் வைத்து தெளிக்கும் போது நமக்கு அதிகப்படியான சக்திகள் தருகிறது. இதுதான் கும்பாபிஷேகம் என்று சொல்வார்கள். அப்படி கழிவு நீராக இருக்கட்டும், கடவுளுடைய தீர்த்தமாக இருக்கட்டும், அந்த நீரானது பயன்படுகிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது, மறுக்கவும் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் சாதாரண அந்த தண்ணியை எடுத்து வைத்தால் 4 நாட்களிலே புழுக்கள் வந்துவிடும். ஆனால் அதில் மந்திரங்கள் ஜபங்கள் செய்து காசிலிருந்து கொண்டு வர தீர்த்தமாகட்டும், காசிலே ஏகப்பட்ட கழிவுகள் கலக்கப்படுகிறது. ஆற்று நீர் கலக்கப்படுகிறார்கள், கால்வாய் நீர் கலக்கிறார்கள், இறந்த சடங்குடைய அந்த சாம்பலை கலக்கிறார்கள். அதே போல் உடல்களை பிராணத்துடைய அந்த உடல் பிரிந்த பிறகு, அந்த ஆத்மா பிரிந்த பிறகு அந்த உடலை கலக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறோம். ஆனால் காசிலிருந்து கொண்டு வர தண்ணீரானது 5 வருடம் ஒரு பாத்திரத்திலோ அல்லது வாட்டர் பாட்டிலோ வச்சால் கூட அது குறைவதும் கிடையாது, அந்த நீரானது கலங்குவதும் கிடையாது. அப்போ ஒரு மந்திர ஜபங்கள் செய்யப்பட்ட நீருக்கு அதிகப்படியான சக்தி இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நம் மசூதிக்கு சென்றோமானால் காலையிலே இந்த தொழுகை முடித்துவிட்டு வரும் காலகட்டத்திலே அந்த நீரில் ஓதி தருவார்கள். அந்த நீரை எடுத்து முகம் கழுவினால் நம் முகத்தில் புத்துணர்வு ஏற்படுகிறது. அந்த நீரை எடுத்து இல்லத்தில் தெளிக்கும் போது நம் இல்லத்தில் கூடிய கெட்ட சக்திகள் விலகிறது. இதேதான் நீங்கள் சர்ச்சை எங்கக்கூடிய கிறிஸ்துவ ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, ஒரு வெள்ளை பாட்டிலிலே நீரிலே ஜபம் செய்து தருவார்கள். அந்த தேநீரை தெளிக்கும் போது நமக்கான கஷ்டங்கள் விலகி ஐஸ்வர்யம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. அதே நீரில் தான் நாம் இந்து மதப்படி பார்த்தீங்கன்னா அது குழந்தைகளுக்கு விபூதியை, அதாவது நீரில் கற்பூரம் ஏற்றி அதில் விபூதி போட்டு அந்த நீரை முகத்தில் அடிக்க குழந்தைகளுக்கான சோக்கடைகள் எனக்கூடிய கிரக தோஷங்களால் வந்த பாதிப்புகள், உடல் பாதிப்புகள், அதே மாதிரி வாந்தி, அதே போல் உடல் கழிவு வெளியேற்றம் கூடிய பேதி, ஜுரம், இது மாதிரியான விஷயங்களுக்கு நடந்து நாம் அதை கண்கூட பார்த்திருக்கிறோம். அதே நீரை நம் ஆலயங்களிலே கலச அபிஷேகம் கூடிய கும்பாபிஷேகத்திலே கலசத்தை ஊற்றி ஒரு சாதாரண சிற்பியால் வடிக்கப்பட்ட கல்லை அனைவரும் வழிபாடு செய்யும் கடவுளாக ஒரே நாள் மாற்றக்கூடியது பார்த்தீங்கன்னா நீர். அந்த நீரை நாம் போற்றுவோம். தாயை பதித்தாலும் பகைக்கலாம், தண்ணீரை பகைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். நம் பெற்ற தாயை கூட சந்தேகப்படவில்லை. ஆனால் நான் அருந்தக்கூடிய நீரானது சுத்தமாக இருக்கிறதா பரிசுத்தமாக இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்று சொல்வார்கள் முன்னோர்கள். அப்பொழுது நாம் ஒரு மாந்திரிகம் அல்லது தாந்திரிகம் அல்லது ஆன்மீக விஷயம் செய்கிறோம் என்றால் அந்த தண்ணீர் எந்த நிலையில் இருந்தாலும் அருந்த வேண்டும் என்பதுதான் ஆன்மீக ஆராய்ச்சி. நீங்கள் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் சென்றீர்களானால் அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக குருமார்கள் நாம் சொல்வது போல படிகாரம் கலந்த நீரையோ அல்லது ஃபில்ட்ரேஷன் செய்த நீரையோ அருந்த மாட்டார்கள். ஏனென்றால் அதில்தான் கழிவுகள் ஏகப்பட்டது இருக்கும், கண்ணுக்கு தெரியாது என்று சொல்வார்கள். அவர்கள் அருந்துவது என்னவென்றால் ஒரு பித்தளை பாத்திரத்தை ஒரு தூய்மையான வரட்டியாலான அந்த சாம்பலை எடுத்து கழுவி அந்த பாத்திரத்தை கழுவி நீர் கலங்கி நிற்கிறது. அது தெளிந்த பிறகு அந்த நீர் தான் உள்ளுக்குள் அருந்துவார்கள் என்று சொல்லி நான் பார்த்திருக்கிறேன். அந்த நிலையில் இருந்த ஆன்மீக அன்பர்களெல்லாம் பெரிய கடவுளுக்கு இணையாக போற்றக்கூடிய நிலைகளே வளர்ந்துள்ளார்கள் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்பவர்கள் நீர் என்பது நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், அதாவது நீங்கள் உள்ளுக்குள் சாப்பிடக்கூடிய நீரின் அளவானது அதிகப்படியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் ஒரு பயிற்சியின் காரணமாக, அதாவது மாந்திரிக பயிற்சியோ அல்லது ஆன்மீக பயிற்சியோ அல்லது தாந்திரிக பயிற்சியோ ஏதோ ஒரு பூஜை செய்கிறோம் என்றால் அந்த நேரத்திலே, அதாவது பஞ்சபாத்திரம் இருக்கக்கூடிய உத்திரனை வைத்து 3 முறை அச்சுதாயனமா அனந்தாயனமா கோவிந்தாயன் என்று கையிலே விட்டு நாக்கை நினைப்பார்கள். நாம் பூஜிக்கக்கூடிய நேரத்திலே நமக்கு நாக்கு வறண்டு போயிட்டு அந்த மந்திரம் தடைப்படக்கூடாது என்பதற்காகவே முதலிலே தண்ணி சாப்பிடுவோம். அதையும் சுத்தம் செய்து அச்சுதன் அனந்தன் கோவிந்தன் என்றால் வீரியத்தையும் தைரியத்தையும் தர வேண்டும் என்று வேண்டி அதை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்ட பிறகு நாம் இடைப்பட்ட காலத்திலே மந்திர ஜபங்கள் செய்யும்போது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எழுந்திருக்கக்கூடாது என்பதற்காக தான் முதலில் நீர் ஆதாரங்களை சாப்பிட சொல்லுவார்கள். ஆனால் நீரை அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் நம் உடலில் பஞ்சபூதங்கள் இருக்கிறது. அந்த பஞ்சபூதங்களை வைத்து தான் மாந்திரிகம், தாந்திரிகம், ஆன்மீகம் வேலை செய்கிறது. அப்போது நீரை அதிகமாக சாப்பிடும்போது மல ஜலத்துக்கு ஆட்பட்டு நாம் அந்த பூஜையை நிறுத்த வேண்டியிருக்கும் என்பதாலேயும், அதே போல் ஆன்மீக ஆராய்ச்சியில் உள்ளவர்கள் தன்னுடைய வெப்பத்தை அதிகரித்து தான் ஆன்மீக மாந்திரிக சக்திகளை பெற முடியும் என்பதற்காக, அதாவது ஸ்பூன் எங்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்திலேயோ அல்லது கிண்டி என்று சொல்வார்கள், அந்த துவாரம் வைத்த ஒரு கூஜா என்று சொல்லலாம், அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளங்கையில் விட்டு குடிப்பார்கள் ஆன்மீக பிரமுகர்கள். இன்றைய காலகட்டத்தில் அப்படி முடிக்க முடியாது என்றால் முக்கியமாக பாட்டில் எங்கக்கூடிய குடுவைகளில் அடைத்து நீரை அருந்தக்கூடாது. அதே போல் நம்முடைய பல்லானது அந்த பாத்திரத்தில் கடித்தவாறு குடிப்பது நம்முடைய மூச்சு சுவாசத்தை கட்டுப்படுத்துவதற்கு எளிமையாக இருக்கும். வாசி போன்ற விஷயங்களை பழகுபவர்கள் ஸ்பூனில் அந்த நீரை பருகுவது உத்தமம். அப்படி முடியாதவர்கள் ஒரு சுத்தமான சொம்பிலே, வாய் அகலமாக இருக்கக்கூடிய சொம்பிலே வாய் கடித்து நீரை அருந்துவது நல்லது. வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் நீரை அளவுடன் அருந்த வேண்டும். அதிகப்படியான நீரை அருந்துவதாலே வாழ்க்கை வளம் பெறலாம் என்பதெல்லாம் கட்டுக்கதைகள். ஆனால் வாழ்க்கையே மாற்றக்கூடியதும் நீர்தான், வாழ வைப்பதும் நீர்தான். நீரின்றி அமையாத உலகு. இந்த உலகில் உள்ள அனைத்து வகையான சக்திகளை நாம் பெற வேண்டும் என்றால் நீரை முறைப்படியும் பக்குவமாகவும் பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறுங்கள். நீரை வைத்து பூஜைப்பது எப்படி, நீரை மந்திரிப்பது எப்படி, தண்ணீரை எப்படி மாந்திரிக நீராக மாற்றுவதெல்லாம் மாற்றொரு பதிவிலை பார்க்கலாம். சிவாய் நமக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஆத்மலிங்க ஆத்மானுக்கும் ஆத்மலிங்க சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.